Hi hello welcome viewers. நாம் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு சரியான வந்து ஒரு பைத்தியமாட்டு இருக்குங்க. என்னென்ன வந்து பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? அவங்க வந்து பைத்தியம் கிடையாது. அவங்க வந்து தெளிவாக தான் வந்து காயை வந்து நவுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. எப்படா வந்து நவுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, மல்லியை வந்து எனக்கு வந்து முன்னாடி உட்காரத்துல வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, அதனால் மல்லி நீயும் வெண்பாவும் வந்து முன்னாடியே வந்து உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஐயா ஜாலி முன்னாடி சீட்டா, எனக்கு முன்னாடி சீட்டுனா வந்து ரொம்பவே பிடிக்கும், அதுவும் டாடா பக்கத்துலன்னா எனக்கு இன்னும் ரொம்பவே வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து மல்லியம்மா மல்லியம்மா நம்ம ரெண்டு பேரும் வந்து முன்னாடியே வந்து உட்காந்துப்போம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கா சரி ஓகே செல்லம், அதுக்கு என்ன பரவாயில்ல, நம்ம வந்து முன்னாடியே கூட வந்து உட்காந்துக்கலாம், அவங்களுக்கு அவங்களுக்கு தான் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை இல்லை அவங்களுக்கு என்ன வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுவே வந்து நம்ம காரில் வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இதை வந்து இவ்வளோ பெருந்தன்மையாக வந்து நம்ம மல்லி இருக்கும்போது, ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக அசிங்கத்தனமாக வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து இருந்தாங்களே, அது வந்து எப்படி தான் வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயந்தாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம விஜய் வந்து சரி வந்து அவங்க தான் வந்து முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பின்னாடி உட்காராங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் உட்காரட்டும் அப்படின்னு விடாமல் உடனே வந்து நீயே வந்து எதுக்காக வந்து முன்னாடி உட்காந்த, உன்னை யார் இங்கே வந்து முதல்ல முன்னாடி வந்து உட்கார சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியவே வந்து பயங்கரமாக வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாருங்க. இல்லைங்க, அவன் வந்து உங்கள் அக்கா தான் வந்து சொல்லி சொன்னாங்க, முன்னாடி வந்து நான் நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க, நான் வந்து பின்னாடி வந்து உட்காந்துக்கிறேன், எனக்கு வந்து முன்னாடி உட்காரத்துல வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால தான் வந்து நாங்கள் வந்து முன்னாடி வந்து உட்காந்தோம். அதுவும் வெண்பா கிட்ட தான் வந்து சொல்லி சொன்னாங்க, வெண்பாவும் நானும் தான் வந்து முன்னாடி வந்து உட்காடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலுமே வந்து விஜயால் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன் அப்படின்னு தான் வந்து நமக்கும் இன்னும் வந்து தெரில. ஏன்னா வந்து முன்னாடி வந்து மல்லி வந்து உட்காந்தா காரை எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து சொருகிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டும் வந்து ஒரு மூட நம்பிக்கையும் வந்து இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய்க்கு வந்து மல்லி மேலே வந்து செம்ம கோவம் வந்து வருது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து அடுத்து வந்து கனடா வந்து கிளம்ப போகிறாருங்க. கெ கனடா வந்து கிளம்புனதும் அந்த ப்ராஜெக்ட் விஷயமா வந்து கெ கனடா வந்து கிளம்புனதும் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எல்லாமே வந்து மல்லி வந்து பார்த்து பார்த்து வந்து பண்ண போகிறாங்க. அதை வந்து எப்படியும் வந்து அந்த பார்த்து பார்த்து பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் கூட்டு கலவானிங்க ரெண்டு பேரும் சேர்ந்துமே வந்து கெடுக்க போகிறாங்க. எப்படி வந்து கெடுப்பாங்க மல்லி பண்ணுறதை, மல்லி செய்கிற வேலை எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, எல்லாமே வந்து இன்ச்சு பை இன்ச்சாக நோட் பண்ணி இதை வந்து இப்படி கெடுத்துடலாம், அதை வந்து அப்படி கெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. சரி ஓகே, விஜய் ஒரு வழியாக வந்து கனடா வந்து கிளம்பிட்டாருன்னா அதுக்கப்புறம் தாங்க இருக்க போது ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வந்து ஆட்டமே. யார்கிட்ட அந்த ஆட்டம் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? கண்டிப்பாக வந்து மல்லிக்கிட்ட தாங்க. மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிலைங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து பேயாட்டம் வந்து ஆட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. என்ன தான் இருந்தாலுமே வந்து என்னை எவ்வளோ கொடுமைப்படுத்துனீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் தம்பி வர்றதுக்குள்ளே வந்து நான் உன்னை வந்து என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ராஜேஸ்வரியை வந்து நல்ல சாப்பாடு வந்து போடாமல் அதுக்கப்புறம் வந்து தூங்குறியா, நீ தூங்கு, உனக்கு தூங்கும்போது வந்து பேய் கனவுல வந்து உன்னை வந்து பேய் மாதிரி வந்து எல்லாம் வந்து உன்னை வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணி பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா காஃபி காலையிலேயே வந்து காஃபி வந்து கொடுப்பாங்கள்ல, அந்த காஃபியில் வந்து சர்க்கரைக்கு பதிலாக வந்து நல்லா உப்பு அள்ளி கொட்டி நம்ம ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவுக்கும் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து சில விஷயம்லாம் வந்து நம்ம மல்லி வந்து காட்ட போகிறாங்க. அது விஜய் வந்து கனடா போயிருக்க டைமில் போயிட்டு வந்த உடனே வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான்டா வந்து உன் பொண்டாட்டி வந்து இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டா அப்படி இப்படின்னு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னோம். அக்கா நான் இப்போ தான் போயிட்டு வந்திருக்கேன், போயிட்டு வந்த உடனே வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூட கேட்காம அவங்க மேலே இவங்க கம்ப்ளைண்ட்டு, இவங்க மேலே அவங்க கம்ப்ளைண்ட்டும் மாற்றி மாற்றி வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுறதுக்கு தான் வந்து நான் வந்து இந்த வீட்டில் வந்துருக்கேன்னா என்னை வந்து சு சுதந்திரமாக வந்து ஒரு ஒரு மூச்சு காற்று கூட வந்து வாங்க விட மாட்டீங்களா, ஏன் தான் வந்து இப்படி இருக்கீங்கன்னே தெரில, வந்ததுமா வந்து ஆளாளுக்கு எரிஞ்சு எரிஞ்சு வந்து விழுந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்க தான் போகிறாரு. அது வந்து நடக்க தான் போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.